நாயன்மாரே, நம்ம கார வீட்டுக்காரர்.
ஹலோ மக்களே வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்து ஒவ்வொரு கேமராவா இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் இருக்கார் இல்லையா, ஒவ்வொரு கேமராவா சுற்றி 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 வந்து கையாட்டி காமிச்சிட்டே இருந்தார். ஆனால் ஒரு கேமரா கூட தன்னை ஃபோக்கஸ் பண்ணலைன்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் எல்லா கேமராவும் இவரை தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் ஏதாவது பேசுவார்னு பார்த்தாங்க, எதுவும் பேசலை. ஆனால் கேமரா வந்து தன்னை பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு இவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு கேமரா கிட்ட வந்து, இன்னைக்கு தமிழ் உலகம் சினிமா உலகம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருனாக்க, அஜித் வந்து கார் ரேஸ்க்காக போயிட்டாப்லையா, க விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டாப்லையா. ஸோ இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்க அந்த திரையுலகத்தை காப்பாற்றுறது இவரால் தான் முடியுமா, இவர் தான் பெரிய ஸ்டாராக வராராம், வந்து இவர் தான் நல்லா தூண் மாதிரி நின்று நம்ம தமிழக திரையுலகை காப்பாற்ற போகிறாராம், அப்படின்னு வெள்ளித்திரையை நான் தான் காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காரு இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரு. பார்த்துட்ருக்க மக்களுக்கு இவர் வாட்டர்மெலன் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா ஏதாவது கமெண்ட்டை போடுங்கப்பா. என்ன பண்ணுறதோ தெரியல, இவரெல்லாம் பேசி பார்க்க வேண்டியதாக இருக்குது பாருங்களேன். தமிழ் திரையுலகத்தில் இருப்பவர்களே பார்த்து கொள்ளுங்கள், இவர் தான் உங்கள் சினிமா ஃபீல்டையே தூக்கி நிறுத்த வராராமா, அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாராமா இவர். எல்லாரும் பார்த்து வச்சுக்கோங்கப்பா. யாராவது கூப்பிடணுன்னா கூப்பிட்டுக்கோங்க. தமிழ் திரையுலகத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு இவர் தான் வந்துட்டு இருக்காரு. நீங்களே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களாமே இந்த ஸ்டாருக்காக தான். இந்த நடிப்பு அரக்கனை நீங்களே கூப்பிட்டுக்கோங்க.